குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 9/4/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:06. திதி இன்று அதிகாலை 12:36 வரை அமாவாசை. அதன் பின்பு இரவு 10:27 வரை பிரதமை. அதன் பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று காலை 8:33 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாம யோகம் மாலை 3:35 வரை வைதுருதி, பின்பு விஷ்கம்மம். கரணம் காலை 11:32 வரை கிம்ஸ்துக்னம், பின்பு இரவு 10:27 வரை பவம் கரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசுல வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டமம் நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், பூரம் உத்திரம். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் யாரை வணங்கலாம்? இன்னைக்கு என்ன நாள்? செவ்வாய்க்கிழமை. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையே கடன் பிரச்சனை தான். அந்த கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. நான் ஒரு கோவிலை பத்தி சொல்ல போறேன். ஏன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா? அந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னால் கூவத்தூர் தாண்டி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் கோவில் அது. அது கோச்சாரத்தை பார்த்துட்டு அதன் பிறகு சொல்லலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சந்திரனும் சுக்கிரனும் ராகு பகவானும், மேஷத்தில் புத பகவான் குரு பகவான், கடகத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், அங்காரக பகவான். இன்று இரவு 9:41 மீண்டும் புதன் மீனராசிக்குள் பிரவேசமாகுவார். சரி, இப்ப இன்னைக்கு பிரதமை திதி தான். நான் இருந்தாலும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா கடனை தீர்ப்பவரும் நோயை தீர்ப்பவரும் அவர்தான். அதனால இன்னைக்கு 6 தீபம் ஏற்றி முருகப்பெருமானை 6 சுற்று சுற்றி வாங்க, சரிங்களா? சரி, நான் ஒரு கோயிலை பத்தி சொல்ல போறேன். நம்ம சென்னையில தான் இருக்கு அந்த கோவில். மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் அது. 1000 ஆண்டுகள் கோவில். பெயர் கந்தசுவாமி அப்படின்னு சொல்லக்கூடியது. கூவத்தூர் தாண்டி ECR ரோட்ல இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா 12 ராசிக்கான வேதாளங்கள் இருக்கும். இப்போ மேஷத்துல பாத்தீங்கன்னா நட்சத்திரம் என்ன? அசுனி, பரணி, கிருத்திகை. அசுனி 4 பாதம், பரணி 4 பாதம், கிருத்திகை 1 பாதம், மொத்தம் 9 பாதங்கள். அதுக்கு உரிய வேதாளங்கள் அங்க இருக்கு. வேதாளங்கள் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய, இன்னும் நிறைய விரிவா சொல்லலாம். நான் நேரடியா உங்களுக்கு வீடியோ எடுத்து தனி பதிவா உங்களுக்கு போடுற, பாருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் உங்களுடைய நட்சத்திரம் வரும் அன்னைக்கு அந்த கோவிலுக்கு சென்று அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் இல்லையா, திருமணம் நடக்கலையா, கடன் சார்ந்த பிரச்சனை தான் இன்னைக்கு அதீதமா ஓடிட்டு இருக்கு. ஒண்ணு கடன், ரெண்டாவது திருமணம். நிறைய பேருக்கு 33 35 வயசு ஆகி கூட திருமணம் நடக்காமல் இருக்காங்க. அதனால அங்கு சென்று வாருங்கள், சிறப்பாக இருக்கும். அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேரு வீடு வாங்க முடியல, பணம் எவ்வளவு வந்தாலும் தங்க மாட்டேன்னுது, ஏதாவது ஒரு சின்ன வீடாவது வாங்கணும், ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்லயாவது ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நினைப்பவர்கள் கிருஷ்ண பகவான், அதாவது கிருஷ்ணரை காலையில எழுந்த சனிக்கிழமை அன்று காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு கிருஷ்ணரையும் பெருமாளையும் வணங்க வேண்டும். இவங்க 2 பேரையும் நீங்க ஒரு 27 வாரங்கள் வணங்கி வந்தால் நிச்சயமாக பணம் தங்கும், பண வரவு நன்றாக இருக்கும். அந்த பணத்தை வைத்து நீங்க வீடு வாங்கலாம். அதாவது வீடு வாங்கணும், பணம் நிறைய வரணும் அப்படின்றதுக்காக தான் கிருஷ்ணரையும் பெருமாளையும் சனிக்கிழமை அன்று வணங்க வேண்டும். இது 26 வாரம் தொடர்ந்து இதை செய்துகிட்டு வந்தால் நிச்சயமாக வருகின்ற பணத்தை வச்சே நீங்க ஒரு வீடு வாங்கலாம். இது நீங்க செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு இது நடக்கும். ஆனா ஒரு வாரம் செஞ்சுட்டு நடக்கலன்னா கேட்கக்கூடாது, தொடர்ந்து செய்யணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை செய்யணும், சரிங்களா? அதனால இது செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய நட்சத்திரம் வர அன்னைக்கோ கூவத்தூர் தாண்டி கந்தசாமி கோவில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது 1000 ஆண்டுகள் கோவில். அங்க வேதாளங்கள் வழிபட்ட ஸ்தலம். அங்க பைரவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். அஷ்டமி அன்னைக்கு, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு மிக சிறப்பாக அங்க செய்யக்கூடிய ஒரு தருணம். அதனால அங்கு சென்று உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த வேதாளத்துக்கிட்ட சொல்லும் போது அந்த வேதாளம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனும். முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வரவும் இருக்கும், இன்னைக்கு செலவும் இருக்கும், ஆதாயமும் ஏற்படும். குடும்பத்துல மட்டும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வரவுக்கு ஏற்ப செலவுகள் ஏற்படும். நீங்க வேலை செய்யற இடத்துல ஊழியர்களிடம், சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரத்தில் உங்களுடைய உழைப்பு அதிகமாக இன்னைக்கு தேவைப்படுகின்ற ஒரு நாள். தாய்மாமன் வழியில செலவுகள் ஏற்படும். உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான சூழல்லாம் அமையும். உங்கள் மீதான விமர்சன பேச்சுக்களை வெளிவட்டாரத்தில், அதாவது தேவையற்ற விமர்சன பேச்சுக்களை வெளிவட்டாரத்தில் பேசுவதை தவிர்த்தால் இன்னும் நன்றாக இருக்கும். இன்றைய நாள் வரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் ஒரு சில விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பு மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பேச்சில கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்துல மனம் விட்டு பேசுங்க. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். விலகி நின்றவர்கள்லாம் உங்களை நாடி விரும்பி வரக்கூடிய ஒரு தன்மை. பெருந்தன்மையான செயல்பாடுகளால் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். சக ஊழியர்களால் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் புதிய திட்டங்களால் லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் இன்னைக்கு ஏற்படும். உங்கள் மீதான உங்களுக்கே நம்பிக்கை வரக்கூடிய ஒரு நாள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் தொடர்பு ஏற்படும். இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அலுவலகத்துல உங்களுடைய நெளிவு சுழிவுகளை சிலதை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். எந்த வேலையும் சவாலாக இதை செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கின்ற வேலையை கூட சாதாரணமா செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. உங்களுடைய சிந்தனை திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் தடைகளெல்லாம் விலகி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாமர்த்தியமா இன்னைக்கு எதையும் செய்யக்கூடிய ஒரு திறன். திருவாதிரை நட்சத்திர தொடர்புகள் கிடைக்கும். புதிய நபர்களின் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மனசுல ஒரு திருப்தியான சூழல்லாம் ஏற்படும். பயணங்களால் அனுகூலம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண் அதிர்ஷ்ட இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துக. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமா இருங்க. குடுக்கல் வாங்கல் இதுலெல்லாம் கவனமா இருக்கணும். செலவுகள் அதிகரிக்கும். அத்தியாவசியமா இருந்தா செலவு செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். சிறு சிறு விமர்சன பேச்சுகள் உங்கள் மீது தோன்றி மறையும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைய நாள் உழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையும் இணைந்து இன்னைக்கு வழிபாடு செய்துட்டு போங்க. இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சகோதர வழியில உங்களுக்கு ஒற்றுமை மேம்படக்கூடிய ஒரு நாள். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம்லாம் கிடைக்கும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். சில பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தன்மை, இன்னல்கள் எல்லாம் நீங்கும். உடல்ல இருந்து வந்த சோர்வெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் குறைந்து நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை மேம்படக்கூடிய ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு சமயோசிதமாக பேசி ஒரு காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களாம் சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, மனசுல ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி விவசாயத்துறை, கால்நடைத்துறை இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சந்தோஷம் உற்சாகம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, எதிலும் சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு, புதுமையான செயல்களில் ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு தருணம். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். உத்தியோகத்துல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. இன்றைய நாள் சந்தோஷம் இன்பம் நிறைந்த நாளாக அமைந்தாலும் கணவன் மனைவிடையே நல்ல புரிதல் இருக்கணும். அதே மாதிரி இந்த நீர் சம்பந்தப்பட்ட தொழில், கல் அந்த செங்கல், ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இருக்கு. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உறவினர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். பூர்வீக சொத்துக்களில் விவேகத்தோடு செயல்படுங்கள். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படும். பங்குதாரர்கள்லாம் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனஸ்தாபலாம் நீங்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுங்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உழைப்பிற்கு உண்டான பாராட்டுகள்லாம் கிடைக்கும். வாகன மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில வாய்ப்புகள்லாம் ஏற்படும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் இன்னைக்கு உடலில் இருந்து வந்த அசதிகள்லாம் விலகி ஒரு சுறுசுறுப்போடு இயங்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை இன்னைக்கு உண்டாகும். அதே மாதிரி இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கா. அந்த செலவை இன்னைக்கு சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். எதிர்பார்த்த உதவிகரம் கிடைக்கும். பிள்ளைகளின் விருப்பத்தை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். உறவினர்கள் வழியில ஆதரவான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் மன கவலை விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, எதிலும் படபடப்பின்றி பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு விலகும். மற்றவர்களை எதிர்பார்க்காமல் செயல்படுவதால் மேன்மை உண்டாகும். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. முக்கிய ஆவணங்களை கையாளும் போது மிகவும் கவனம் தேவை. இன்றைய நாள் எல்லா விதத்திலும் விருத்தி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மேன்மையான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.